வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? படித்தவங்க, படிச்சுட்ருக்கவங்க, படித்து முடித்துட்டு வீட்டில் இருக்கிறவங்க, குடும்ப பெண்கள் எல்லாருக்கும், வேலைக்கு போகிறவங்க, வேலைக்கு போகாதவங்க எல்லாருக்கும் ஒரு சிறந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, சிறந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வந்துட்டு இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு. அப்படிப்பட்ட வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் பிபிஏ ஸ்பீடு கேஸ். என்னங்க பிபிஏ ஸ்பீடு கேஸ்ன்னு சொல்கிறீங்க, ஒன்றும் புரியலையே, இதன் மூலமாக இதில் ஜாயின் பண்ணி நான் அமௌண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ண முடியுமா, இல்லை எல்லா ஜாப் மாதிரியும் என்னால் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ண முடியாதா, அமௌண்ட் வந்து லாஸ் ஆயிருமா, எப்படிப்பட்ட எண்ணங்கள் இருந்தால் தயவு செஞ்சு உங்கள் மனசுலேருந்து அழிச்சிடுங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துட்டு நீங்கள் நம்பலாம். ஓகேங்களா? இந்த பிபிஏ ஸ்பீடு கேஸ், ஸ்பீடு கேஸ்னாலே வேகமாக நம்ம பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு தான் நமக்கு இந்த பிரபஞ்சம் தந்துள்ளது. பிபிஏ ஸ்பீடு கேஸ் என்ன கான்செப்ட் அப்படின்னா, ஹெல்பிங் ப்ராசஸ். ஓகேங்களா? டொனேஷன் கான்செப்டில் ஒரு ப்ராஜெக்டாக உருவாக்கப்பட்டது தான் பிபிஏ ஸ்பீடு கேஸ். இதுக்கு தனி ஒரு நிறுவனம் கிடையாது, இது ப்ராடக்ட் சம்மந்தப்பட்டது கிடையாது, இங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டு நீங்கள் பண்ண போகிறது கிடையாது. ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துட்டு பெர்சன் டு பெர்சன் அப்ரூவ்டு மெத்தடில் உருவாக்கப்பட்டது தான் இந்த பிபிஏ ஸ்பீடு கேஸ். ஒரே ஒரு முறை நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் முகம் தெரியாத நபருக்கு டொனேஷன் பண்ண போகிறீங்க, பல லட்சங்கள் முதல் கோடியை வரை நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. எப்படி அப்படின்னு பார்க்குறீங்களா? இங்கே வந்துட்டு நீங்கள் தான் ஓனர், நீங்கள் தான் பாஸ். அதாவது இந்த பிபிஏ ஸ்பீடு கேஸில் ஜாயின் பண்ணுற எல்லாருமே பாஸ், ஓனர். நான் தான் ராஜா, நான் தான் ராணி அப்படின்னு நீங்கள் இந்த பிபிஏ ஸ்பீடு கேஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டா முற்றிலும் அப்படி தான் இருக்க போகிறீங்க, ராஜாவா ராணியாக இருக்க போகிறீங்க. ஓகேங்களா? இங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னா, பிபிஏ ஸ்பீடு கேஸுன்ற ஒரு அச்சய பாத்திரம் மூலமாக உங்களுக்கு பணம், செல்வம் உங்களுக்கு அள்ளி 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 கொடுத்துட்டே இருக்க போகிறாங்க மற்றவங்க. நீங்கள் ஒரே ஒரு முறை தான் ஆயிரரூவா மற்றவங்களுக்கு டொனேஷன் பண்ண போகிறீங்க, முகம் தெரியாத நபருக்கு. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, நாலு லெவல் இதில் இருக்கும். ஃபஸ்ட்டு லெவலில் என்ன அப்படின்னா, ஒரு டூ மெம்பர்ஸ்கிட்டேருந்து டூ தௌசண்ட் வரும். அதில் நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா டொனேஷன் பண்ண போகிறீங்க, ஐநூறுரூவா உங்களோட ப்ராஃபிட்டாக இருக்க போகுது. செகண்ட் லெவலில் செகண்ட் லெவலில் நாலு பெர்சன் கிட்டே இருந்து உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு வீதமாக, ஓகேங்களா, ஆறாயிரம் வரப்போகுது. அதில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டொனேஷன் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு ரீபத் ஐடியா ஆயிரம் ரூபாயில ஒரு ஐடி உருவாக போகுது. இந்த ஐடிக்கு நீங்கள் உங்கள் சொந்த காசை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறது கிடையாது. மற்றவங்க கிட்டே இருந்து வர அமௌண்ட்லேருந்து தான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் நீங்கள் சென்ட் பண்ண போகிறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க, அதாவது ஆக்டிவேஷன் பண்ண போகிறீங்க. உங்களை அறிமுகப்படுத்தப்பட்ட நபருக்கு ஸ்பான்சருக்கு ஐநூறுரூபா நீங்கள் அனுப்ப போகிறீங்க, ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு ப்ராஃபிட். மூணாவது லெவல் பார்த்தீங்கன்னா, எட்டு பர்சன்ட் கிட்ட இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வீதமாக உங்களுக்கு இருபதாயிரம் வரும். அதில் பத்தாயிரரூவா நீங்கள் டொனேஷன் பண்ண போகிறீங்க. அங்கே மறுபடியும் ரெண்டு ரீபத் ஐடி உங்களுக்கு கீழேயே ஒரு ரெண்டு ஐடி உருவாக போகுது.
ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் ஸ்பான்சருக்கு அனுப்ப போகிறீங்க. ஆறாயிரம் ரூபாய் உங்களோட இன்கம். ஃபோர்த்து லெவலில் பதினாறு மெம்பர்ஸ் கிட்டேருந்து, அதாவது ஒரு பர்சன் கிட்ட பத்தாயிரம் வீதமாக பதினாறு மெம்பர்ஸ் கிட்டேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வரப்போகுது. இந்த அமௌண்ட்டை நீங்கள் யாருக்கும் டொனேஷன் பண்ண தேவையில்லை. அஞ்சு ரீபத் ஐடி, அதாவது உங்களுக்கு கீழேயே அஞ்சு ஐடி நீங்களே அங்கே உருவாக போகிறீங்க. உங்களுக்கு ஸ்பான்சருக்கு நீங்கள் பத்தாயிரரூபா அனுப்ப போகிறீங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் உங்களோட ப்ராஃபிட். டோட்டலாக ஸ்பான்சரோட இன்கமும் உங்களோட டோட்டல் ப்ராஃபிட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு. முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னா, ரெண்டாவது லெவலிருந்து மூணாவது லெவல் போகணும் அப்படின்னா நீங்கள் அங்கே கண்டிப்பாக ரெண்டு பேரை ரெஃபர் பண்ணியிருக்கணும். ரெஃபர் பண்ணணும் அப்படின்றத விட நீங்கள் ரெண்டு பேருக்கு வாழ்க்கை கொடுக்குறீங்க, வாய்ப்பு கொடுக்குறீங்கன்னே சொல்லலாம். எட்டு ஐடிக்கே ஓகேங்களா, ஒரு ஐடிக்கே ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு அப்படின்னா எட்டு ஐடி அங்கே உருவாக போகுது. அந்த எட்டு ஐடிக்கு எட்டு ஐடிக்கு பன்னிரெண்டு லட்சமும், அந்த எட்டு ஐடி ரீபத் ஆகி அறுபத்தி நாலு ஐடியா உருவாக போகுது. அதுக்கு தொண்ணூத்தாறு லட்சமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது முற்றிலும் உண்மையான ஒன்று, நம்பிக்கை தரக்கூடிய ஒன்று. ஓகேங்களா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் நம்பலாம், இதில் ஜாயின் பண்ணலாம். நல்ல ஒரு வாய்ப்பு, யாரும் வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டா அப்புறம் லைஃப்பில் நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. முக்கியமானது என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த பிபிஎஸ் ஸ்பீடு கேஸை பற்றி முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் உள்ளே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். யாரையாவது நீங்கள் அறிமுகப்படுத்துகிறீங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு நீங்கள் முழுமையாக சொல்லி கொடுத்து இந்த பிபிஎஸ் ஸ்பீடு கேஸுக்குள்ளே கொண்டு வாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை, நல்ல ஒரு வாய்ப்பை கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒரு இருபது ரூபாய்க்கு பின்னு வாங்கி அது மூலமாக தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். ஏன்னா இது வந்துட்டு முற்றிலும் உண்மையான பெர்சன் டு பெர்சன் அப்ரூவ்டுக்கு செல்லக்கூடியது. அதனால இந்த முறை வந்து கண்டிப்பாக வந்து நடக்கணும். அதே மாதிரி நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா உங்களோட account number, GPay, PhonePe, Paytm number வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கணும். ஏன்டா அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் மற்றவங்க உங்களுக்கு அமௌண்ட் அனுப்ப போகிறாங்க, அதைத்தான் நீங்கள் டொனேஷன் பண்ண போகிறீங்க. ஸோ அது இம்பார்ட்டான இம்பார்ட்டண்டான ஒன்று. மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய contact number and WhatsApp number and WhatsApp group link and Telegram group link கொடுத்துருப்பேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன ஒரு டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் ஜாயின் பண்ணணும். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பாக நான் இந்த பதிவை உங்களுக்கு பதிவிட்டுள்ளேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உடனடியாக நீங்கள் ஜாயின் பண்ணலாம். கீழே உள்ள என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனா இந்த வீடியோவில் ஷோ ஆகிற என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காக கடவுள் ஒரு நல்லதொரு வாய்ப்பை கொடுத்துள்ளார். நான் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நன்றாக என் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருக்கிறேன். நான் மட்டும் முன்னேறினால் போதாது, எனக்கு அந்த சுயநலமும் கிடையாது. என்னை போல் பிறரும் மற்றவர்களும், அதாவது நீங்கள் முன்னேற வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை, அதுவே என்னுடைய குறிக்கோள். நான் மட்டும் சுயநலமாக முன்னேற விரும்பவில்லை. அனைவரும் நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம்.
இதுவரை பொறுமையாக கேட்டு எல்லோரும் நல்ல ஒரு முடிவை முடிவை எடுத்திருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன்.